ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் மிகச் சுலபமான வெற்றியை பதிவு செய்தது. ஆனால் இந்த ஆட்டத்தின் வெற்றிக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் கிரிக்கெட் உலகை தாண்டி ஒட்டுமொத்த தேசத்தின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இந்த வெற்றி குறித்து பேசுகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியது மேலும் கவனத்தை பெற்றது. போட்டிக்கு பிந்தைய பரிசளிப்பு விழாவில் பேசிய கேப்டன் சூரியகுமார் யாதவ், இதுவே சரியான தருணம். பெஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நாங்கள் துணையாக நிற்கிறோம். இந்த வெற்றியை எல்லையில் வீரத்தை காட்டிய நமது ராணுவப் படைகளுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறோம் என்று கூறி அனைவரையும் நெகிழ வைத்தார். கேப்டனின் இந்த பேச்சைத் தொடர்ந்து ஒளிபரப்பாளர்களுக்கு பேட்டியளித்த தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பேசுகையில், ஒரு அணியாக நாங்கள் பெஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எங்கள் ஒற்றுமையை தெரிவிக்க விரும்பினோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக நடத்திய நமது வீரர்களுக்கு நன்றி என்று கூறினார்.